Welcome to my channel உமாவின் கைமணம். நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு சாம்பாருங்க. இது வந்து இட்லி தோசைக்கு பர்டிகுலராக வந்து வெண்பொங்கலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக டென் மினிட்ஸில் செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சாம்பாருக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. இது வந்து நூறு கிராம் துவரம்பருப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு மூணு தக்காளி பழம் நல்லா பொடியாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் நூறு கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கு. கட்டாயம் இந்த சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், ரெண்டு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி. இது வந்து ஒரே ஒரு சொலை மட்டும்தான் புளி ஊற வச்சுருக்கு. இது வந்து தேவையான அளவு சாம்பார் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. நான் வந்து கடாய் போட்டிருக்கேன். அடுப்பில் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வரிசையாக எல்லாத்தையும் நம்ம வந்து தாளித்து விட போகிறோம். இப்போது கடுகு உளுத்தம் பருப்பு ஃபஸ்ட்டு போடுறேன். கடுகு போடுறேன். படபடன்னு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்குதுங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி இதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் கலர் நல்லா சிவப்பாக வர்ற அளவுக்கு, கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வெங்காயம் வதக்கணும். வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு வதக்கலாம். தக்காளி வந்து உருவமே அதை வந்து தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் அந்த சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு மேலே நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், நல்லா உருவமே தெரியல, தக்காளி பழம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து வேக வச்ச பருப்பை அதில் ஊற்றிக்கலாம். வந்து எடுத்து வச்ச சாம்பார் தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் நல்லா கொதிக்குதுங்க. இப்போ வந்து இதை எடுத்து வச்சோம்னா அந்த புளியை வந்து ஊற்றிட்டேன். இது வந்து ஒரு கொதி கொதிச்சதுன்னா நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போது சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கொதிச்சு முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.